மீண்டும் பிரதமராகும் வாய்ப்பை இழக்கிறாரா நரேந்திர தாமோதரதாஸ் மோடி? தனித்த பெரும்பான்மை பாஜகவிற்கு கிடைப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. 230 இடங்களில் தான் பாஜக முன்னிலை பெற்று வருகிறது. கூட்டணியோடு ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் உருவாகுமா? டஃப் ஃபைட்டா இந்தியா கூட்டணி கொடுத்து கொண்டிருக்கிறது. சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டவர்களை ஒருவேளை பிரதமர் வேட்பாளராக இந்தியா கூட்டணி முன்னிறுத்தினால் இந்தியாவினுடைய அடுத்த பிரதமர் யார் என்பதில் பல அதிரடி திருப்பங்கள் நிகழக்கூடும் என்றெல்லாம் வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல்கள். இதன் அடிப்படையில் நம்முடைய அரசியல் விமர்சகர், சர்வதேச அரசியலை உற்று நோக்கக்கூடியவர், இந்திய அரசியலை பற்றி மிக தெளிவாக வாதங்களை எடுத்து வைக்கக்கூடிய எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிய இருக்கின்றோம். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இது ஒரு பெரிய எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி தான். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அரசியலை உற்று நோக்கிய பலரும் கணித்தார்கள். நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க, நானும் பல முறை சொல்லியிருக்கேன். தனித்த பெரும் கட்சியாக பாஜக வந்தாலும் தனி பெரும்பான்மை கிடைப்பதில் சிக்கல் இருக்கும் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட அதை நோக்கி நகர்ந்திருக்கிறது. உத்தரப்பிரதேச முடிவுகள் எல்லாமே நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் வந்திருக்குது. பட் அதிரடி திருப்பங்கள் சில வந்து ஆந்திரா போன்ற மாநிலங்கள்ல நம்ம எதிர்பார்க்காதது. இப்போ இந்த இந்தியா கூட்டணிக்குன்னு ஒரு இடங்கள் வைக்கிறாங்க இல்லையா, இதுல வந்து மமதா பானர்ஜியினுடைய 30 இடங்களை இன்க்ளூட் பண்ணி வைக்கிறாங்களா, அது இல்லாம வைக்கிறாங்களாங்கிற டவுட் பலருக்கும் வந்துருச்சு. ஒரு தொலைக்காட்சி விவாதத்திலே அது குறித்து பேச்சு வந்துச்சு. அதை பற்றி உங்களுடைய பார்வையும் சொல்லுங்க. அப்புறம் மீண்டும் பிரதமராவதில் மோடிக்கு சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிற கருத்து இருக்குது. சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டவர்கள் தான் கிங் மேக்கராக இருக்கக்கூடும் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதல்ல ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஒரு விஷயத்த நம்ம வந்து அதாவது நெஞ்சமெல்லாம் புண்ணா போயிருந்தது இல்லையா, அதுல வந்து கொஞ்சம் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, தொடர்ந்து நான் ஒவ்வொரு வீடியோலையும் சம்பந்தமில்லாத வீடியோல கூட மோடி அடுத்த பிரதமர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். 1.5 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். இப்ப சமீப காலமா தேர்தல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோலையும் எண்டுல வந்து வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கிறோம்ல, அந்த மாதிரி மோடி அடுத்த பிரதமர் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுல இன்னொரு விஷயம், நம்ம இன்னொரு ஏன் ரொம்ப சந்தோஷப்படுறோம், ரொம்ப இது இந்தியா வேற ரூபத்துக்கு போயிருமோ அப்படின்ற அச்சம் நேற்று இரவு கூட இருந்தது. என்ன அப்படின்னா, இவர்கள் மொத்தமா ஆட்டையை போடுறதுக்கு இராணுவ ஆட்சியை கொண்டு வருவதற்கான திட்டங்களை எல்லாம் தீட்டியதாக அங்கிருந்து தகவல் வந்தது. மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது. நல்ல வேளையாக, அதாவது கொஞ்சம் மனசில் ஈரமும் உண்மையும் நேர்மையும் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்களுக்கு இருப்பதாகவே இப்போது இந்த வரக்கூடிய இந்த முடிவுகள் காட்டிக் கொண்டிருக்கிறது. நேற்று இருந்த நிலைமை வேறு. நேற்று கிட்டத்தட்ட வந்து உள்துறை அமைச்சர் என்ற போர்வையில் திரு நம்ம உள்துறை அமைச்சர் இருக்காரு சின்னஜி, அமித்ஷா சின்னஜி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வடக்கே உள்ளக்கூடிய, அதாவது ராஜஸ்தான், இது குஜராத், இது யூபி, மத்திய பிரதேஷ், இந்த 4 ஸ்டேட்ல இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியதாக தகவல் வந்தது.
அமித்ஷா.
நமக்கு பகீரன், ஏன்னா மொத்தமா ஆட்டையை போட்டு விடுவார்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு அச்சம்லாம் இருந்தது. ஆனா இந்தியா போன்ற நாட்டுல அப்படி நடக்காது அப்படின்னு நம்ம நேற்று வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கோம், அப்படிதான் நடந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி சர்வாதிகாரம் ஒரு இதெல்லாம் கைப்பற்றி விட முடியாது அப்படின்றதா இருந்தாலும் ஒரு அச்சம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. அது நடக்கவில்லை என்பதை நம்ம மனசுல ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்தியையும் கொடுத்துருக்கு நம்ம பார்க்கலாம். ஒண்ணு. நம்பர் 2 என்ன அப்படின்னா, இவர்கள் மெஜாரிட்டி வரமாட்டாங்கன்றது கோடி மீடியாக்களே வந்து 400 320ன்னு சொல்லிட்டு இருந்த கோடி மீடியா, 380ன்னு சொல்லிட்டு இருந்த கோடி மீடியாலாம் இப்ப வந்து உண்மையை சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கு. பெட்டியை உடைக்கிறதுக்கு முன்னாடியே லீடிங் போட்டாங்க. பெட்டியை உடைச்சா 1 மணி நேரம் ஆகும் அந்த ரிசல்ட் வர்றதுக்கு. அதை நம்ம பிராக்டிக்கலா பார்த்துருக்கோம், சரியா? பெட்டியை உடைக்கிறதுக்கு முன்னாடியே லீடிங் அப்படின்னு போட்ட கோடி மீடியாக்கள் எதுக்காக இப்படி போடுறான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு 2 மணி நேரத்துல உண்மை தெரிய போது எதுக்குடா இப்படி பொய்ய சொல்றீங்க? இந்த 2 மணி நேரத்துக்கு நீங்க இப்படி பொய் சொல்லணுமா? மக்களை ஏமாற்ற வேண்டுமான்ற ஒரு இதெல்லாம் இருந்தது. சோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில வந்து மோடிக்கு இது முன்னரே தெரியும், அமித்ஷாக்கு முன்னரே தெரியும், குஜராத்திகளை கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு. இப்போ வந்து நேற்று முன்தினம் வந்து RSSல மிக முக்கிய புள்ளிகள் வந்து ஒரு ஆன்லைன் கூட்டம் நடத்துறாங்க. அந்த கூட்டத்துல வந்து சுப்பிரமணிய சாமி கலந்துக்கிறாரு. மகாராஷ்டிராவை சேர்ந்த தீவிர RSS சேர்ந்த வெளிநாட்டு வாழ் இந்தியராக இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர்னு அவர்கள் கருதப்படக்கூடிய ஒரு நபரும், மற்றொரு அறிஞர் என்று சுப்பிரமணிய சாமியால் போற்றப்படக்கூடிய சுப்பிரமணிய சாமியை புகழ்ந்து உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய இந்த 3 பேரும் ஒரு டிஸ்கஷன்ல உட்கார்றாங்க நேற்று. சரியா? நேற்று முன்தினம் உட்கார்றாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த காட்சிகள் எனக்கு கிடைத்தது, பார்க்க கிடைத்தது, ஆன்லைன்ல பேசிக்கிற காட்சிகள். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மம்தா பானர்ஜியை நம்ம கொண்டு வந்துடலாம், இவா வேண்டாம், மம்தா நம்ம வந்து மெஜாரிட்டி கிடைக்காதுன்னு அவங்க ஆணித்தரமா சொல்லிட்டாங்க முந்தா நாளே. மெஜாரிட்டி கிடைக்காது, கிடைக்கலன்னா கூட நம்ம வந்து ஒரு கூட்டணியை வைத்து மம்தாவை வந்து ஒரு 6 மாசம் வச்சிடலாம், இவாளை துரத்தி விட்டுடலாம், இவா இருந்தா தான் வந்து நமக்கு அழிவு அப்படின்னு சொல்லி இவர்களை இது பண்ணிட்டு மம்தாவை பிரதமர் ஆக்கி விட்டு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். 6 மாசம் நம்ம உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு 6 மாசத்துக்கு அப்புறம் அவரை அனுப்பி விட்டுட்டு நம்ம வந்து RSSல யாராவது ஒருத்தரை தேர்ந்தெடுத்து வச்சாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற இதை ஓப்பனாக அவர்கள் டிஸ்கஷன்ல வச்சு பேசுறாங்க என்ற காட்சிகள் எனக்கு காண கிடைத்தது நேற்று முன்தினம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு பக்கம் என்னன்னா, மோடி அதிதீவிரமா ராணுவ தளபதியை ஒரு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணதும், அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளே தூக்கி வைக்க, பெயில் கொடுக்காம உள்ளே தூக்கி வைக்கப்பட்டதும், 7ஆம் தேதி ராகுலுக்கு பெங்களூர்ல உள்ள ஒரு கீழமை நீதிமன்றம் நேரில் ஆஜராக வேண்டும் என்று ஒரு உத்தரவை, ஒரு இதை அனுப்புறது அப்படின்ற இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வேறு மாதிரியான ஒரு அச்சம் வந்தது. இந்த இந்தியா எப்போதும் இல்லாத அளவுக்கு வேற ரூபத்துக்கு போயிருப்போம்னு. நல்ல வேளை அதெல்லாம் நடக்கல அப்படின்றது இன்றைக்கு நம் கண் முன்னால இந்த ரிசல்ட்டா வந்துட்டு. கோடி மீடியா விடுங்க, ஏன்னா அடுத்து வந்து வரக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து ஒரு சட்டம் போட வேண்டும். என்ன போடணும்னா, ஒரு முறை தவறான கருத்து கணிப்பை வெளியிட்டால் அந்த டிவி ஓனரையும் எடிட்டரையும் ஒரு ஆண்டு கடுங்காவல்ல உள்ள வைக்கணும். இரண்டாவது முறையும் அவர்கள் இதே தவறை செய்தார்கள் என்றால் 10 ஆண்டுகள் அவர்களை உடனடியாக, அதாவது ஒரு சட்டம் எப்படி போடணும் அப்படின்னா, இந்த கோடி மீடியாவை ஒழிக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒழிக்கணும், இவங்களை ஒழிக்கணும் அப்படின்னா, எந்த டிவி நேஷனல் மீடியாவா இருந்தாலும் இந்த சிறு குழந்தைகளை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணா உடனே தூக்கி போட்டு போக்சோ சட்டத்துல 7 வருஷம் உள்ள போடணுன்றாங்க. அந்த மாதிரி ஒரு கடுமையான சட்டத்தை அடுத்த முறை வந்து இந்த மீடியாக்களுக்கு எதிராக தவறான இந்த சர்வேன்னு சொல்லி வீட்டுல 40 பக்கம் நோட்டை வாங்கி இவனா டிவி பார்த்து எழுதுறான் பாருங்க, அவனை பூரா உள்ள தூக்கி போடணும் அப்படின்னு.
ம்.
மூன்றாவது முறையும் இவர்கள் தவறு செய்தால் இவர்களை தூக்கு தண்டனை போன்ற கடுமையான தண்டனை இந்த மீடியா ஓனர்ஸ்க்கும் மீடியா எடிட்டருக்கும் கொடுக்கணுன்றதை நம்மளே அந்த கோரிக்கையை வைப்போம், புது அரசு வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு நான் சொல்லிருக்கேன்.
ம். ஓகே. ஓகே.
அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. நீங்க பாக்குறீங்கல்ல, நம்ம எல்லாத்தையும் பாக்குறோம்.
ஆமா, ஆமா. எஸ்.
மக்களை எவ்வளவு ஏமாத்திருக்கான் பாருங்க, எப்படி பீதி அடைய செஞ்சுட்டான் பாருங்க.
ஆமா. ம்.
200 சீட்டு கூட வராத ஒருத்தனை 400 வருவான்றான்னா, 340 வருவான்றான்.
ம்.
இப்ப காலையில வரையும் கத்திட்டு இருக்காங்கன்னா இவர்கள் எவ்வளவு பெரிய வந்து ஒரு வதந்தியையும் ஒரு பதட்டத்தையும் இந்த மக்கள் மத்தியில ஏற்படுத்துறான்றதை நீங்க பாத்தீங்க. யார் ஜெயிக்கிறார்கள், யார் ஆட்சி,
இதுலயும் 100 தொகுதிகள்ல 1000 ஓட்டு தான் வித்தியாசம் அப்படின்னு சொல்றாங்க.
எது எது
100 தொகுதிகளில் 1000 வாக்குகள் தான் வித்தியாசம் அப்படிங்கிற தகவலும் வந்துட்டு இருக்குது.
அததான் சொல்றேன். இன்னும் அதாவது உங்களுக்கு தெரியாது இல்ல, நீ பிற மீடியாக்கள்ல லைவ்ல உட்கார்ந்துருக்கீங்க எலெக்ஷன் டைம்ல.
ம். ம்.
நான் வந்து 7 தேர்தலை சந்திச்சிருக்கேன். செய்தி ஆசிரியராக ஒரு 3 தேர்தலையும், இடையில ரிப்போர்ட்டரா ஒரு 3 தேர்தலையும் சந்திச்சிருக்கோம்.
ம்.
ஃபீல்டுல போய் பார்த்துருக்கோம், கவுண்டிங்கை பார்த்துருக்கோம். பெட்டி உடைப்பதற்கு முன்னாடியே இவங்க போட்டாங்கன்னா ஆயிரத்தெல்லாம் எப்படி சொல்லுவாங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3:30 மணிக்கு தான் வந்து ஓரளவுக்கு சரியான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்.
ஆமா. எஸ்.
நான் பிராக்டிக்கலா பார்த்தேன். ஏன்னா எவனுக்குமே சோர்ஸ் இல்லை.
ம்.
ஆல் இந்தியா மீடியாவுக்கு என்ன சோர்ஸ் இருக்கு? அவன் ஸ்டேட்ல ஒரு ரிப்போர்ட்டர் தான் வச்சிருப்பான். இப்ப டைம்ஸ் அப்படின்னா சென்னையில ஒரு கரஸ்பாண்டன்ட் இருப்பாப்ல, நம்ம சகோதரன் யாராவது இருப்பாங்க.
ம். கரெக்ட்.
இவர்கள் எப்படி ஒவ்வொரு பூத்துலையும் போய் உடனே எடுத்து இவங்க கொடுத்து உடனே லைவ் பண்றான். பூத்தை ஓபன் பண்ணவே இல்லை, சாவியே திறக்கல, அதுக்குள்ள வந்து வெற்றி லீடிங் போடுறான்.
ம். ம்.
இதெல்லாம் குத்து மதிப்பா அடிச்சு விடுறதான். இப்ப திமுக 40 இடத்துல ஜெயிக்கும்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. நம்ம கோடி மீடியாக்கள்லாம் காலையில லைவ்னு ஆரம்பிச்ச உடனே ஏற்கனவே ஒரு குத்து மதிப்பா ஒரு கணக்கு தெரியும்ல, திமுக தான் இங்க 38 இடம் குறைந்தபட்சம் 40 இடத்துல வந்துடும்.
ம்.
அதை போட்டுறது 40 முன்னணி 1 2 இவங்களுக்கு போட்டுறது, சும்மா சப்போர்ட்டுக்கு ADMK 1 பிஜேபி 1ன்னு போட்டுறது.
ஆமா.
இப்படி போட்டுதான் கடையவே திறக்கிறது. கடையை திறக்கிறதுக்கு முன்னாடியே இப்படிதான் போடுறதுன்றது இப்ப உண்மையாயிடுச்சு.
ஆமா. <laughs>
நான் பல முறை பார்த்துருக்கேன். இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த தேர்தல் புதுசா இருக்கும்ல. போன தேர்தல் 15 வயசு இருந்தவங்க விவரம் தெரியாது, இப்ப 20 வயசா இருக்கும்போது விவரம் தெரியும்.
ஆமா.
அப்ப இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோடி மீடியாவை நம்பாதீங்க. மீடியா காலங்காத்தால 7 மணிக்கு லைவ்னு போட்டாங்கன்னா நீங்க நம்ப நல்லா தூங்குங்க, தூக்கம் கட்டு.
ம். ம்.
ஒரு 3 மணிக்கு ரிசல்ட்டை பார்க்க ஆரம்பிங்கன்றது அடுத்த எலெக்ஷன்ல சொல்லி வச்சு.
ம். குறைஞ்சபட்சம் ஒரு 11 மணிக்காவது தெரியும் இல்லையா? ஒரு 11 மணிக்கு முன்னிலை விவரங்கள் தான் தெரியும்.
11 மணிக்கு மொதல் பெட்டி, 9 பெட்டியில ஒரு பெட்டி
நீங்க சொன்ன மாதிரி. ஆமா, இன்னைக்கு காலையில நானும் 6 மணிக்கு லைவ் நேரலை, 7 மணிக்கு எல்லாம் வந்து இது பண்றாங்க. 8 மணி 8:02 8:05 இருக்கும் போட்டாங்க முன்னிலை. இவங்களுக்கு 10, இவங்களுக்கு 5, இவங்களுக்கு 20, இவங்களுக்கு 10.
அதான் நீங்களா போடுறதான்.
8:05க்கு எப்படிடா எடுப்பீங்க?
இவனை பார்த்து அவன் போடுவான், அவனை பார்த்து இவன் போடுவான், அவனை பார்த்து இவன் போடுவான். 4 டிவி ஓடிட்டு இருக்கு, நமக்கு தெரியாதா லைவ்ல?
ஆமா, ஒரு பெரிய சிரமம் தான் அது.
என்ன டிடிபி ஆபரேட்டர்
இப்போ இந்த செய்தியில வந்து பிரதான செய்தி அப்படிங்கிறது மமதா பானர்ஜியினுடைய அந்த 30 தொகுதிகளில் அவர் முன்னிலைன்னு வருது. 1 2 முன்னாடி பின்னாடி போகுது, 28 29 30 31. இந்த 30ஐயும் சேர்த்து இந்தியா கூட்டணியினுடைய சீட்ஸ சொல்றாங்களா அல்லது அது இல்லாம சொல்றாங்களா அப்படிங்கிற ஒரு
இல்ல இல்ல இல்ல, மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியோடு சேர்க்கவில்லை.
சேர்க்கவில்லை அப்படின்னா தேர்தலுக்கு பிறகு அப்ப அந்த 30 சேர்த்தா இவங்களுக்கு இன்னும் ஏறுமே, 260 வருமே இவங்களுக்கு.
இல்ல, அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எதிர்பாராத விதமாக சந்திரபாபு நாயுடு அதிக இடங்களை பிடிக்கிறாரு. ஏன்னா இவர்களுக்கு வந்து நீங்க ஒரு பேசிக்கா ஒண்ணு பாருங்க, மகாராஷ்டிரால ஃபுல் ஸ்வீப் போன டைம், ராஜஸ்தான்ல ஃபுல் இடத்த அடிச்சாங்க, அப்புறம் வந்து யூபியில 80 இடத்துக்கு 62 இடத்த அடிச்சாங்க, அதே மாதிரி இப்ப குஜராத்ல ஃபுல்லா அடிச்சாங்க.
எஸ். ம். ம். ம்.
இந்த 4 பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா 18% வாக்கு தான் ஜேடி இதுக்கு இருக்கு, ஐக்கிய ஜனதா தளத்துக்கு இருக்குன்னு வச்சுக்கலேன்.
எஸ். ம்.
இப்ப இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அங்க 4 சீட்டு புடுங்கிட்டு போகுது, யூபியில 20-30 சீட்டு புடுங்கிட்டு போகுது அப்படின்னா யாரு லீடிங்ல வருவாங்க, யாருக்கு அதிகமா இருக்கும்?
லாலு பிரசாத் இருக்கு. ம். ம்.
62 சீட்டு ஜெயிச்சா அதுல ஒரு 30 இழக்கிறான் அப்படிங்கும் போது எப்படி அவன் மத்திய பிரதேசத்துல 4 சீட்டு இழக்கிறாங்க? ஒரு இடத்துக்கு நான் போன தடவை 330 40 கழிச்சீங்கன்னா 260 தானே வரும் பிஜேபி.
எஸ்.
நீங்க அடிப்படையா அந்த 4 ஸ்டேட்ல வச்சீங்கனாலே அதையும் ஒரு கோடி மீடியாக்கள் போடுறான் ஒரு பக்கம்.
எஸ். ம். ம்.
இங்க வந்து 80 35 வந்து காங்கிரஸ் கூட இருக்குன்றான். அப்ப எங்கடா உங்களுக்கு நீங்க போடுற 300 எந்த ஊர்ல இருந்தா இலங்கை கணக்கு பழைய நோட்டு புக்ல இருந்து எடுத்தீங்களா என்னன்னு தெரியல. அப்படி ஓரளவு
சந்திரபாபு நாயுடு பிரதமராவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
இல்ல. இப்ப வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மோடி பிரதமர் இல்லை, அது உறுதியா நம்ம பார்த்தோம்.
அது உறுதி. ம்.
ஆமா, அது கிட்டத்தட்ட உறுதி, 90% மோடி பிரதமர் இல்லை என்பது உறுதி.
ம்.
சரிங்களா? அடுத்து வந்து ஆர்எஸ்எஸ் என்ன முடிவு பண்றதுன்ற பொறுத்து தான் இருக்கு. ஒண்ணு மம்தா வாக்குதா இல்ல சந்திரபாபு நாயுடுக்கு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
ம்.
ஏன்னா மெஜாரிட்டி இல்லைன்னா நம்மளை என்னைக்கா இருந்தாலும் த்ரெட்டன் பண்ணிட்டே இருப்பாங்க, கவுத்தி விட்டுருவாங்க. ஆனால் நம்மளுடைய வழக்குகளை அவர்கள் எடுக்கக்கூடாது, நம்ம பண்ண துபாக்கூர் வேலைகளை வந்து தடுக்கக்கூடாது, அதை நம்ம செய்யக்கூடாது, நம்ம வேற ஆளை வச்சு செய்யணுன்றது தான் அவருடைய திட்டம்.
ம். ஓகே. ஓகே.
அதனாலதான் வேற ஆள்கிட்ட போறாங்க. இல்லைன்னா வெளியில இருந்து ஆதரவை பெற்று பிஜேபி ஆட்சியில இருக்கும். ஆப்ஷனுக்கு போறதுக்கு காரணமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நேரடியா அந்த தவறை செய்யக்கூடாது. இப்ப இந்த இதெல்லாம் ரவுடிஸ் எல்லாம் இருப்பாங்க இல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒருத்தனை கொல்லணும்னா கூலிப்படையை வச்சுதான் கொல்லுவாங்க.
ம்.
நேரடியா அவர்கள் வந்துடக்கூடாது, அவன் மாட்டட்டும். அதே தான் இங்கேயும் கூலிப்படையை வைக்கிறது போல வேற கட்சியை கூட்டணி சேர்ந்து அவர்கள் பிரதமர் ஆக்கி விட்டுட்டு இந்த ஊழல் விஷயத்தெல்லாம் வெளியே தோண்ட விடாம பண்ணிட்டு, சரியா, 6 மாசம் இந்த எல்லா ஃபைலையும் அழிச்சிட்டு மீண்டும் இவர்கள் ஆட்டையை கலைச்சு ஆட்சிக்கு வருவதற்கான திட்டம் தான் இது.
ஓகே. ம். ம்.
இது என்ன நடக்குதுன்னு ஒரு 3:30 மணிக்கு.
ஓகே. நீங்க மமதா பானர்ஜி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கலாம் அப்படின்னு RSS நள்ளிரவு கூட்டத்துல, இரவு கூட்டத்துல விவாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சதா ஒரு கருத்தை சொன்னீங்க. மமதா பானர்ஜி இந்தியா கூட்டணிக்கு நேரடியாக இல்லை என்றாலும் இந்தியா கூட்டணிக்கு மறைமுகமாக வெளியிலிருந்து தன்னுடைய ஆதரவை அளித்துக் கொண்டிருக்கிறார். பாஜக கடுமையாக எதிர்க்கிறார் இந்த நிமிடம் வரை. அவர் பெறப்போகின்ற 28 சீட்டோ 30 சீட்டோ இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிற பொழுது நீங்க இப்படி ஒரு கருத்தை சொல்றீங்க. ஒருவேளை அவருக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆஃபரை பாஜக செய்தால் அவர் பாஜகவுடைய ஆஃபரை ஏற்றுக்கொண்டு அந்த பக்கம் தாவுவது அப்படிங்கிற அப்படி ஒரு சூழல் வருமா?
இப்ப இதுல ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும். முதல்ல இவர்கள் அதை ப்ரொபோஸ் பண்றாங்க, அவர் ஏத்துக்குவாரான்னு முதல்ல ஒண்ணு தெரியல. ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது, நீங்க திமுக ஆங்கிள் இருந்தோ இல்ல நம்ம தமிழக ஆங்கிள் இருந்தோ மம்தா பானர்ஜியை பார்க்க முடியாது. மம்தா பானர்ஜி மொழி பிரச்சனை கிடையாது.
எஸ்.
ஏன்னா நம்ம இன பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, இது இந்த பிரச்சனை எல்லாம் கிடையாது. எது நம்ம இப்ப இந்த வர்ணாசிரம பிரச்சனை எல்லாம் கிடையாது.
ஆமா, அவங்க சமூக நீதி அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எஸ் எஸ் எஸ்.
அந்த அம்மையார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவருக்கு ஒரே நெருக்கடி பாஜக வைத்து என்ன அப்படின்னா, கடந்த காலத்துல அவர் ஏன் பாஜக வைத்து ஃபைட் பண்ணாருன்னா, எதிராக இருந்த கம்யூனிஸ்டுகளை அழித்து விட்டு தான் அவருக்கு ஆட்சிக்கு வந்தாரு.
ம் ம்
அடுத்து காங்கிரஸை அழித்து விட்டு வர நேரத்துல இப்ப பிஜேபி வளர்ந்து வந்து எதிர்கட்சியா இருக்கிறத பத்தி அவருக்கு எந்த இதுவுமே கிடையாது. அடுத்து பிஜேபி ஆட்சிக்கு வர்றதை பத்தியோ நம்ம எதிர்கட்சியா இருப்போன்றதை பத்தியோ அவருக்கு எந்த இது இல்லை.
ம்
அது காங்கிரஸும் பிஜேபி மம்தாவுக்கும் ஒண்ணுதான். ஆனால் என்ன பிரச்சனைனா, பிஜேபி கொடுக்கக்கூடிய நெருக்கடியில மம்தா கொஞ்சம் பயந்துட்டாப்ல, நம்மளை உள்ள தூக்கி வச்சிருவாங்களோ, எல்லா முதலமைச்சருக்கு உள்ள வைக்கிறாங்கன்றப்ப கொஞ்சம் பயந்தாப்ல.
ம் ம்
ஏன்னா இப்ப அதிக இடங்கள் வச்சா பயப்பட மாட்டாப்ல.
ஓகே.
ஆனா வந்து மம்தாக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதோ காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதோ ரெண்டுமே ஒண்ணுதான். இப்ப திமுகவுக்கு அப்படி கிடையாது, நம்ம அதை வைத்து பார்க்க கூடாது.
ம் எஸ்.
கம்யூனிஸ்டுகளுக்கு அப்படி கிடையாது, கேரளாக்கு அப்படி கிடையாது.
ம் ம்
கேரளா கம்யூனிஸ்டுகள் போய் பிஜேபி ஆதரிச்சிடவே மாட்டாங்க. அதே மாதிரி திமுக ஆதரிச்சாது. நம்ம அந்த ஆங்கிள் இருந்து பார்க்க கூடாது. மம்தா பானர்ஜியை பொறுத்த அளவுக்கு அவர் எப்ப வேணாலும் வந்து டக்குன்னு வெள்ளை சேலையில சாயத்தை முக்கி காவி சேலையை கட்டி டக்குன்னு வண்டி ஏறிடுவாங்க.
ம் ஓகே. சோ என்ன நீங்க சொன்ன மாதிரி எதுவா இருந்தாலும் இன்று மாலை முழுமையாக நிலவரங்கள் தெரிய வரும்.
அதற்கான வாய்ப்பு இருக்கு.
கோடி மீடியாக்கள் இன்னும் கூட கொஞ்சம் கூட வெட்கமின்றி
அவர்கள் ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க, மம்தா வச்சுக்கலாம்னு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. நமக்கு அடக்கமா இருப்பாங்க.
ஆப்ஷன் வச்சிருக்கிறாங்க. எஸ். ஓகே.
அவருக்கு மம்தாவுக்கு எதிர்கட்சி யாரா இருந்தா என்ன, காங்கிரஸா இருந்தானா, கம்யூனிஸ்டா இருந்தானா, பிஜேபியா இருந்தானான்றதுதான் அவருடைய கொள்கை.
சரி, அவருக்கு ஒரு பிரதமர் கனவு இருக்குல்ல.
அவர் தப்பிக்கணும், ஆட்சியில இருக்கணும். ஆமா, இப்ப வந்து முதல்ல வந்து பிரதமர் ஆட்சியில ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருந்தார்.
எஸ்.
ஆனா இப்ப என்னன்னா வயசாக ஆக இன்னொரு ஒரு முறை நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம தளர்ந்துருவோம், அதுக்கப்புறம் யார் வந்தா என்னன்ற ஒரு நிலைக்கு மம்தா வந்ததுனாலையும் இன்னும் ஒரு 5 வருடம் 7 வருஷம் முதலமைச்சராக இருக்கக்கூடிய வாய்ப்பை பிரதமராகி கெடுத்துக்கலாமா வேண்டாமான்ற ஒரு ஒரு ஆசிலேஷன் மென்டாலிட்டியில அவர் இருக்கிறதாகவும் நம்ம பார்க்கப்படுறோம்.
ம் ம் ஓகே.
சோ அந்த வகையில வந்து என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஓகே. நன்றி. உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில வந்து இன்னைக்கு ஏராளமான மீடியாக்கள் உங்க கருத்துக்களை தொடர்ந்து கொடுத்து வந்துட்டு இருப்பீங்க. இதனால Tamil Kelvi சொந்தங்களை மதித்து எங்களோடு இணைந்தீர்கள். நன்றி. உங்களுடைய கருத்து பகிர்வுக்கும் வருகைக்கும் நெஞ்ச நேரமும் நன்றி. நேரசலாம் சொந்தங்களே, திரு உமாபதி அவர்கள் சொன்னது போல இது தெரியணும், முடிவு இறுதியான முடிவு வருவதற்கு அப்படிங்கிறது இன்னும் கூட இழுபறியாகத்தான் இருக்கும். அந்த முடிவுகள் வருகின்ற பொழுதுதான் தெரியும். ஆனால் ஒன்று நிச்சயம் அப்படின்னு அவர் உறுதியாக சொல்கிறார், மோடி அடுத்த பிரதமர் இல்லை என்ற மகிழ்ச்சியான செய்தியை உறுதிபட தெரிவித்திருக்கிறார். அந்த மகிழ்ச்சி நீடிக்கிறதா என்பதையும் பார்க்கலாம். Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.